அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி. நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம்.
அன்னை போல அன்னமூட்டும் அன்பின் வடிவம் அவரே. எண்ணம் தன்னை தூய்மையாக்கும்.
ஆன்மீகம்ன்றது ஒரு சுதந்திரமானது, அது யாருக்கும் அடிமையானதில்லை. உலக வாழ்க்கையில் பிள்ளைக்கு தாய் அடிமை, தாய்க்கு பிள்ளை அடிமை, முதலாளிக்கு தொழிலாளி அடிமை, தொழிலாளிக்கு முதலாளி அடிமை, கணவனுக்கு மனைவி அடிமை, மனைவிக்கு கணவன் அடிமை. ஆனால் தெய்வீகத்தில் யாருக்குமே அடிமை கிடையாது, சுதந்திரமானது. அந்த சுதந்திரமான வழியை ஒரு நாள் உட்கார வச்சு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அதை அவன் வீட்டிலேயே போய் செய்யணும். அதுதான் சுதந்திரம். அப்போ இங்கே தெரிஞ்சுக்கணும், வீட்டில் அனுபவிக்கிறான், அப்போ அது சுதந்திரம். இறைவனை வழிபடுறதுக்கு உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் உரிமை உண்டு. அந்த உரிமை தான் சுதந்திரம்னு சொல்கிறோம். அப்போ சுதந்திரம் வேணும்னா ஒரு நாள் வரணும், அந்த குருக்கிட்ட முறையான பாடத்தை வாங்கணும், அந்த பாடத்தை நீ வீட்டில் போய் செய்து கரையேறணும். அதுதான் சுதந்திரம், அதான் தெய்வீகம். உனக்கு இந்த மனசுக்குள்ள அந்த தெய்வத்தை தவிர வேறு நினைப்பு வரக்கூடாது. உனக்கு ரெண்டே ரெண்டு நினைப்பு தான் இருக்கணும். ஒன்று குரு பக்தி, தெய்வ அருள், ரெண்டு மட்டும்தான் இருக்கணும். பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்ளணும். பற்றற்று பற்றில்லாதவனை பற்றிக்கோன்னு சொல்லிவிட்டு நீ ஊருப்பட்ட சொத்து சுகத்தை சேர்த்துக்கணும், வரவும் போகிறவந்தெல்லாம் பிடிங்கினா அது என்ன ஆன்மீகம்? அது எதுக்கு உதவ போகுது? நீ எவ்வளோ வருஷம் வாழ போகிற? அதனால் வாழுங்காலம் என்றைக்குன்னு தெரியாது, எவனாலையும் அறிய முடியாது, எந்த கொம்பனாலையும் அறிய முடியாது. ஊரை ஒன்றா ஏமாத்தினலாம். ஆனால் நீ வாழுங்காலத்துக்குள்ளே இந்த உலகத்துக்கு இந்த மக்களுக்கு என்ன சொன்ன என்ன செய்த, அதுதான்டா மனிதன். பல வீடியோக்களில் சொல்கிற, மிருகம் எடுத்து வாழும், மனிதன் கொடுத்து வாழணும். கொடுத்து வாழணும். உனக்கு 10 ரூபா ஒருத்தன் கொடுக்குறான், நீ ஒரு 10 ரூபா இன்னொருத்தனுக்கு கொடு, அதுதான் தர்மம். அதை வாங்கி நீ வச்சுக்கணும், என்ன பண்ண போகிற? பணத்தை வச்சுக்கணும். பணம் உன் உயிரை காப்பாற்றுமா? ஒன்றையும் காப்பாற்றாது. உன் உயிரை காப்பாற்றணும்னா கடவுளால் மட்டும்தான்டா முடியும். அந்த கடவுளுக்கு துணையாக இருந்து வைத்தியம் பண்ணிக்கிற ஏதோ முடிஞ்ச வரைக்கும். அப்படிப்பட்ட உலகத்தில் வாழும்போது நல்லதை செய்து வாழுங்க, நல்லதையே நினைங்க, மக்களுக்கு நல்லதை சொல்லுங்க, எல்லா மக்களும் ஒன்றும் நினைங்க. ஏழை, பணக்காரன், உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, ஒரு ஜாதியும் இல்லை. பிறக்கும்போது குழந்தை, போகும்போது போனோம், இவ்வளோதான் கண்டது வாழ்க்கையில். அப்படிப்பட்ட வாழ்க்கையை சீரான முறையில் வாழ்ந்து யாரையும் தாழ்த்தி யாரையும் உயர்த்தி யாருக்கும் அடிமையாக இருந்து யாரையும் அடிமைப்படுத்தி வாழாதீங்க. அதெல்லாம் வாழ்க்கையே இல்லை. ஆண்டவன் அப்படி வாழ வைக்கவும் இல்லை நம்மளை. ஆனால் நம்ம மனம் அப்படி பண்ணிக்கிச்சு, நம்மளே நம்மளை ஏமாத்தினுக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய மனமும் ஒவ்வொரு மனிதனையும் ஏமாத்திக்கினுக்குது. ஆனால் அந்த மனம் அவனை ஏமாத்துதுன்னு அவனுக்கு தெரியாமையே ஏமாந்துக்கினே இருக்கிறான். எப்போவோ ஒரு முறை சீர்படுறான், திரும்பியும் அதிலே போய் விழுந்து போடுறான். அதனால் மனத்தை சீர்படுத்துறது தான் யோக முறை. அந்த மனம் சீர்பட்டு போச்சுன்னு சொன்னால் ஞான முறை. அப்படிப்பட்ட ஞானத்தை அடையுங்க வாழ்க்கையில். அதுதான் உங்களுக்கு சிறப்பான வாழ்வாக அமையும், நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும்.
குரு பக்தினா எப்படி சாமி வைக்கிறது? முதல்ல இப்போ நம்ம ஒரு பக்தியில் போகிறோம்னு வச்சுக்கோங்க, பால் பழம், இது பழம் பூ எல்லாம் எடுத்துன்னு போகிறோம்.
ஆமாம்.
அப்புறம் அதில் போய் ஒரு மந்திரம் சொல்லி அபிஷேகம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம்.
ம்.
ஆனால் குரு பக்தி நீங்கள் சொல்கிற போது இது கேட்க வரேன்.
ம்.
அப்போ அது எப்படி நம்ம எடுத்துகிட்டு போகிறது?
ம். கோயிலுக்கு போகிறோம், பூ பழம் தேங்காய் பால் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டோம்.
ஏன்னா நீங்கள் சரி ம்
எல்லாத்தையும் ஊற்றிட்டு எல்லாத்தையும் உடச்சிட்டு என்ன பண்ணிட்டோம்? அதுக்கப்புறம் அதை பற்றி நினைப்போமா?
நினைக்க மாட்டோம்.
முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி நினைக்காம இருக்கிறது கிடையாது.
ம்
இந்த பக்தின்றது என்னன்னா சதா சர்வ நேரமும் அவரை பற்றி சிந்தனை இருக்கணும், அவர் கொடுத்த பாடத்தை பற்றி சிந்தனை இருக்கணும்.
ம்
அதுதான் பக்தி. இது போய் வர்றதில் முடிகிற விஷயம் இல்லை. இது எப்பவுமே உள்ளே இருக்கிறார் அவர், எப்பவுமே அதே சிந்தனையில் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஊரே போக முடியும்.
ம்.
அதுதான் பக்தி. அந்த பக்தியை ஏற்றி வைக்கிறதுக்கு தான் நம்ம படாத பாடு பட்டு வரோம்.
இவ்வளோ விஷயமும் குரு பூஜையிலேருந்து ஏன் மெனக்கெட்டு பண்ணணும்? அவருக்கு அது எதுவுமே தேவை கிடையாது.
ஆமா.
கொடி ஏற்ற வேண்டிய வேலை இல்லை, பல்லக்கு ஏற்ற வேண்டிய வேலை இல்லை, எதுவுமே அவர் கேட்கவே இல்லை.
ம்.
அது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக பண்ணுறோம்னா, வர்றவங்களுக்கு குரு பக்தி வேணும். இல்லைன்னா காலை மாற்றி காலை மாற்றி போய்க்கினே இருப்பாங்க. உண்மை எதுன்னு காலப்போக்கில் தெரியாத போயிடும். இன்றைக்கி நாம் சில விஷயங்களை செய்யாத போயிட்டோம்னா நாளைக்கு அடையாள பத்தத்துக்கு அங்கே ஒன்றுமே அடையாளமே இருக்காது.
ம்.
கோயிலில் போனோம்னா 10 சிலை இருக்குது, 10 சிலையில் எதனா டிஃப்ரெண்ட் இருக்குமா?
ம்.
அந்த மாதிரி சுற்றி பார்த்து வர மாதிரி ஆகிடும். எல்லோரும் கணத்தில் போட்டு போகிற மாதிரி நாளைக்கு 4 சமாதி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், என்ன தெரியும்? யார் சின்னவர், யார் பெரியவர், யார் குரு, யார் சீடன், யாருக்கும் தெரியாத போயிடும். அப்போ என்றைக்குமே காட்டுறதுக்கு அங்கே ஒருத்தர் வேணும்.
ம்.
இவர் தான்ப்பா ஆணி வேறு, இந்த வேறு தான் இவ்வளோ விருட்சங்களை உருவாக்கியதுன்றது காட்டுறதுக்கு ஒருத்தர் வேணும்.
ம்.
அந்த நன்றியை நம்ம மறந்துடக்கூடாது சாமி. சோறு நாய்க்கு சோறு வச்சோம்னா அதுவே வாலாட்டின்னு நன்றி காட்டு சாமி. இந்த உலக வாழ்க்கையிலும் தப்பிச்சு கரை சேர்றதுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுத்து இறைவனை போய் சேர்றதுக்கு ஒருத்தர் தான் வாழ்க்கையில பட்ட செல்வத்தெல்லாம் அள்ளி கொடுக்குறாருன்னா அந்த தெய்வத்துக்கு நாம எவ்வளோ நன்றி கடன்பட்டுக்கணும். என்ன செஞ்சால் தகும்? நாம எது செஞ்சாலும் அவருக்கு ஏற்றுக்க போகிறதில்ல. ஆனால் செய்யணுன்ற மனம் நமக்கு வேணும். அதுதான் குரு பக்தி. என்ன செஞ்சாலும் அவருக்கு பத்தாது, இது பத்தாதுன்னு செய்யற அளவுக்கு செய்யணும் நம்ம.
ம்.
அந்த பக்தி வேணும். அதுக்கு ஈடே இல்லை.
ஏன்னா மனம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நிலை இருக்கிறதுனால ஒண்ணு ஒண்ணு ஏத்துக்கும்.
நிலை இருக்கு, ஏற்றுக்கும். மனம்ன்றது எல்லாருக்கும் புரிஞ்ச மாதிரி போயிடா சாமி.
ம்.
ஐயா சாமியே இல்லைன்னாரு, அப்புறம் எதுக்கு கோயில் கட்டினாரு?
ம்.
அவருக்கு தெரியாதா? கட்டினார். ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் அந்த மனம் ஏதோ ஒரு அடையாளத்தில் சிக்கினுக்குது. வெளியெல்லாம் கூட்டின்னு வந்துட முடியாது அவ்வளோ சீக்கிரம்லாம். அது சுயமாக ஞானத்தை உணர்ந்தால் மட்டும்தான் அந்த வாயிலேருந்து வார்த்தை வரும், ஆமாப்பா தெய்வம் எனக்குள்ளதான் இருக்குதுன்னு. அந்த ஞானத்தை அடைகிற வரைக்கும் அதுக்கு தெய்வம் வெளியே தான் இருக்கும். அப்போ அவங்களுக்குலாம் என்ன பண்ணுறது? தெய்வத்தை வெளியே வச்சே படுக்க போயிட்டேன், அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தான் கோயிலை கட்டினது.
ம்.
ரெண்டுமே உண்மை பொருள் தான். நீ வெளியே வச்சு பார்த்தாலும் அங்கே தெய்வம் தான் இருக்குது, உள்ளுக்குள்ளே பார்த்தாலும் தெய்வம் தான் இருக்குது.
உள்ள வச்சு.
வெளியே வச்சு பார்த்தா மரணம் நிச்சயம், நீ கும்பிட்டு தான் போக முடியும்.
ம்.
ஆனால் உள்ளே வச்சு பார்த்தா நீயே தெய்வமாக மாறிடுவ, கிடைக்கும்.
ஏதோ ஜென்மத்துல கிடைக்கும். இந்த ஜென்மம்னு கிடையாது.
அதை தான் ஐயா பண்ணார். இந்த ரெண்டு விஷயமும் அங்கே பண்ணார்.
ம். இதுல இன்னொரு விஷயம் நீங்க சொல்ல வரும்போது, இப்போ இந்த ஆசிரமத்துக்கு வந்த உடனே பாடம் வாங்கின உடனே மரணம் இல்லா பெருவாழ்வு கிடைச்சிரும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒன்னோட ஒரு எண்ணம்.
ம் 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 ம்
இது சரியா? ஏன்னா நம்ம குரு சொன்னது வந்து அப்படிலாம் கிடையாது.
ம்
நிறைய மகான்கள் வந்து நிறைய மகான்கள் முன்னிலை காப்பாற்று சொல்லியிருக்காரு.
ஆமாம். ம்
அப்போ இது ஜென்ம ஜென்மமா வந்துட்டே இருக்கும், ஏதோ ஒரு பிறவில நீ வந்து அடைவ அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ஆமாம்.
அப்படி அவ்வளோ புரிதல் சொல்லி மக்கள் வந்து அந்த எண்ணத்துல அதை மறந்துடுறாங்க. ஆனா இதுல வந்து மச்சிக்கிறாங்க. இது எப்படி உங்களை வந்து இது பண்றது?
இதுதான் தொலைநோக்கு பார்வை.
<laughs>
முடிவை முதலே யோசனை பண்ணி உக்காந்துக்குது.
அதுதான்.
அப்படி யோசனை பண்ணோம்னா முடிவான நிலைக்கு நம்மளால் போக முடியாது.
ம்.
முதல்ல அந்த முடிவுலேருந்து நம்ம வெளியே வந்துடணும். உழைக்கிறது என் கடமை.
ம்.
உழைப்ப ஒருத்தனுக்கு தெரியும், அவனுக்கு நமக்கு என்ன கொடுக்கணுன்றது அவனுக்கு தெரியும்.
ம்.
அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம நடைபோடணுமே தவிர முடிவு நோக்கி போனோம்னா அந்த முடிவு கடைசி வரைக்கும் நம்ம கைக்கு எட்டாது.
ஆன்மீக வாழ்க்கையில் முதல்ல உன் லட்சியத்தை முதல்ல தூக்கி குப்பையில் போட்டுருந்தாரு. உன் லட்சியமே ஒரு குப்பை தான்.
ம்.
அதுவே நீ போகிற பாதையில் கல்லாவோ முள்ளாவோ நின்று உன்னை நடக்க விடாத பார்த்துக்கோ. எங்கேயோ ஒரு அடையாளத்தில் சிக்கிப்ப. அப்போ இறைவனை பார்க்கணும்னு நீ முடிவு பண்ணால் கூட அது கூட தப்பு தான்பா. அந்த நினைப்பே தப்பு. அதை கூட தூக்கி போட்டுரு. குரு காட்டிய வழி, இந்த வழி நீ போனோன்னா முடிவானதை காட்டி கொடுத்துருவோன்னு அவர் சொல்லிட்டாரு. நான் நம்புகிறேன் பரிபூர்ணமாக. நான் சில விஷயங்களை அனுபவிச்சுட்டேன், இதை வேற எங்கேயும் நான் அனுபவிக்கல. அப்போ இந்த அனுபவங்கள்லாம் உண்மைன்னா அந்த முடிவான நிலையும் உண்மை. அப்போ நான் பயணம் பண்ணுறதுக்கு போகணுமே தவிர முடிவை நோக்கி உக்காந்து கனவு காண்டு கூடாது.
ம்.
அது கனவே முடிஞ்சிடும். அப்போ நம்ம உழைப்பும் வீணாக போயிடும்.
ம்.
அப்போது முடிவை நோக்கி நாம் யாரும் சிந்திக்கவே கூடாது. அது என்ன ஒன்றும் ஆகட்டும், பிறவி கூட வரட்டுமே, ஆனால் இந்த உழைப்புக்கான பலன் நம்மளை கைவிட்டு போகவே போகாது. அது மட்டும்தான் நம்ம வேலை. ஏன்னா யாருக்கு வேணால் எப்படி வேணால் நிலை மாறும். எல்லாரும் ஒரே மாதிரி இவ்வளோ வைராகத்தோட கடைசி நொடி வரைக்கும் இருப்பாங்களான்னா கேரண்டியே கிடையாது.
ம். அதான் இது நம்ம இதுலயே பார்க்கோம் நிறையா.
எல்லாரும் புராணத்தை இதிகாசம் எல்லாம் அதான் சாமி சொல்லுது.
ம்.
விஸ்வாமித்திரர் தவம் இருக்கிறாரு.
ஆ.
தவம் இருக்கிறாருன்னா சாதாரணமாக தவம் இருந்துட முடியுமா? அதுக்கு முன்னாடி அவர் எவ்வளோ பெரிய யோகியாக இருந்திருக்கணும், எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்திருக்கணும். கடுமையான தவம் இருக்கிறார் சாமி. ஆனால் ஒரு பொம்பளை வந்து ஆடுறா, தவத்தை கலைச்சிட்டாரு.
ம்.
அவர் சாதாரண மனுஷன் இல்லை, அவ்வளோ பெரிய ஞானி. ஒரு பொம்பளை ஆடினோன்னா டப்புன்னு போயிடுச்சு, பீஸ் போயிடுச்சா, விழுந்துட்டார்ல. அப்போ அவ்வளோ பெரிய மகான் ஞானிகளுக்கே அப்படி ஒரு நிலை வரும் அப்படின்னா நம்மெல்லாம் எந்த கால் தூசி சாமி மாயைக்கு முன்னாடி.
நம்ம நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அப்போ எவ்வளோ கவனமாக இருக்கணும். அப்போது நாம் எப்படி வாழ்க்கை வாழணுன்றதை நமக்கு முன்னாடி புராணம் இதிகாசத்தில் அப்படியே பளிச்சுன்னு சொல்லிட்டாங்க சாமி.
ம்.
யாராக இருந்தாலும் முடித்தால் மட்டும்தான் கேரண்டி. முடிக்கிற அந்த நொடி வரைக்கும் நம்ம காலு மாயையோட கைத்துல இருக்குது. அது நம்மளை ஆட்டம் அசைச்சு பார்க்கும். நாம விட அப்படியே போய் அந்த காலை பிடிச்சிக்கிறோமா? எந்த காலை?
குருகால.
தூக்கிய பாதம் கண்டேன்.
ஆ.
புரியுதுங்களா? அதுதான் அந்த பாதம் மட்டும்தான் நம்மளை கரை சேர்க்கும். அதுதான் குஞ்சித பாதம், அதுதான் குரு பாதம், எல்லாமே அதுதான். அதை தான் படித்து படித்து சொல்லிட்டு இருக்குது.